வணக்கம்.
வந்தனம், மகிழ்ச்சி, ஆனந்தம். நான் வள்ளலாருடைய 5ஆம் தலைமுறை பேரன். வள்ளலாருடைய அண்ணன் சபாபதி பிள்ளை, அவருடைய மகன் வடிவேல், அவருடைய மகள் தணிகாஜன பிள்ளை 1889, அவருடைய மகள் சரஸ்வதி கிருஷ்ணசாமி, அவருடைய மகன் நான் 5ஆம் தலைமுறை ஜோதி உமாபதி என்னுடைய பேர். தமிழ்நாடு அரசு வள்ளலார் சிறப்பு குழுவினுடைய உறுப்பினராக இருந்து நான் வள்ளலாருடைய சுத்த சன்மார்க்கத்தை நிலைநிறுத்தி பரப்பிட்டு வரோம். அரசு அற உலகை படைக்கணும். மக்கள் ஒருவருக்கு ஒருவர் ஒன்றே குலம், ஒருவனே தேவன், இறைவனை நாம் ஏழையின் சிரிப்பிலே பார்க்கலாம், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்கின்ற தத்துவத்தின் அடிப்படையில் உலக மக்களுடைய சேமத்திற்காக நம்ம சேவை செஞ்சுருக்கோம். இன்றைய தினம் நமக்கு இன்றைய தினம் 7/12/2024 செய்யாறில் மிகப்பெரிய விழா, ஆன்மீக விழா நடைபெறுகிறது. அந்த விழாக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன். வள்ளலாரை பொறுத்தவரை மக்களுக்கு இறைவனை தேடுதல் என்பது இறைவனை அவர்களே காண வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய தத்துவத்தை உலகத்துக்கு கொடுக்குறாரு. நான் காட்டுகின்ற தெய்வத்தை நீங்கள் வணங்கணும்னு அவசியம் இல்லை, நீங்களே இறைவன் யார் அப்படின்னு கேட்கலாம். அது ஒரு வேலையாக வச்சிருங்க. இறைவா உன் திருவுருவை காட்ட வேண்டும், எல்லா திரைகளெல்லாம் அகற்றி உன் திருவுருவை காட்டு என்று இறைவனிடத்தில் நீங்களே மன்றாடுங்க அப்படி என்பது அவருடைய ஒரு கொள்கை. அடுத்தது மக்களுக்கு உதவி செய்தல், இரக்கத்தோடு இருங்க. நான் ஈவு இரக்கத்தாலும் அன்பால தான் நான் எல்லாமே பெற்றேன், சித்துக்கள் எல்லாம் பெற்றேன், இரவாத வரத்தை பெற்றேன். அதுபோல் ஒவ்வொருத்தரும் அந்த உதவி செய்யணும், இரக்கத்தோடு இருங்க என்பது அவருடைய அடுத்ததாக சொல்வது. அதே போல் எல்லாமே நம்முடைய சிரசில் தான் இருக்குது. நம்முடைய எல்லா துன்பத்துக்கும் நம்முடைய ஒரு நிவாரணம் நம்முடைய சிரசில் இருக்குது. எல்லாத்துக்கும் பதில் இருக்குது. எல்லாத்தையும் நம்முடைய சிரசின் மூலம் நம்ம அடைய முடியும் என்பது. அடுத்தது மிக மிக நாம் ஒழுக்கத்தால் நம்மளை நிரப்பிக்கொள்ள வேண்டும். அதுதான் என்னுடைய தலையாய என்னுடைய வேண்டுதல். அதில் எப்படின்னா என்ன எப்படி பார்க்கணுன்னா, ஆன்மீகம் அப்படின்னா சாத்திர நூல்கள், தோத்திரம் ரெண்டு இருக்கு. தோத்திரம்னா பாடுதல், போற்றுதல். இறைவா போற்றி, இறைவா போற்றி, அருமை தலைவா போற்றி, அமுதே போற்றி, தேனே போற்றி, மலையே போற்றி, அருவியே போற்றி, குளிரே போற்றி, சந்திரனே போற்றி, சூரியன், இதெல்லாம் வந்து தோத்திரங்கள் இப்படி பாடி அவரை பண்ணுறது. இன்னொன்று வந்து சாத்திர நூல்கள். நாம் என்னன்னா மக்கள்கிட்ட எனக்கு தெரிஞ்சு இந்த 75 ஆண்டுகள் சுதந்திரம் அடைஞ்சு இந்த இது வரைக்கும் நமக்கு வந்து இதை பற்றி எப்பயுமே பேசுவதற்கான வாய்ப்பே கிடைக்கல. அதுக்கு முன்பு வந்து ஆங்கிலேயர்கள் ஒரு 300 வருடம் ஆண்டார்கள், அதுக்கு முன்னால் ஒரு 400 வருடம் இஸ்லாமியர்கள் ஆண்டார்கள். ஸோ அது 1100க்கு அப்புறம் 1200க்கு அப்புறம் நிச்சயமாக இப்படி ஒரு நம்முடைய இறைவனை நான் பூஜிக்கிற விதமே தனியாக ஒரு வித்தியாசமாக இருந்தது. அழிக்கப்பட்டது, மறைக்கப்பட்டது, எல்லாமே ஓரளவுக்கு மக்கள்கிட்ட தோத்திரம் தான் இருக்குது. சாத்திரம் வரணும். சாத்திர நூல்களை படித்தாதான் நமக்கு வந்து பரிபூர்ணமாக ஆன்மீகத்தில் நம்ம ஒரு அந்த உண்மையான ஆன்மீக தன்மையை நம்ம பெற முடியும். இறைவனுடைய தன்மையை பெறுதல், அவன் மயமாதல், அது வரணும்னா நமக்கு சாத்திரம் தெரியணும். சாத்திரம் அப்படி என்பது என்னன்னா அது ஒரு சூத்திரம், ஒரு கணக்கு, அது மெயின், அது அடிப்படை. உதாரணமாக இப்போ பாருங்க, இறைவன் எங்கும் நீக்கமற இருக்கிறான், எங்கும் அவன் இருக்கிறான் அப்படி என்பது சாத்திரம். அதான் சாத்திரம் சொல்லும். அதை விவரித்து வருவது தான் அவர் வந்து தேனிலும் இருப்பார், மலையிலும் இருப்பார், அருவிலும் இருப்பார் என்று நாம் சொல்கிறோம், விவரித்து சொல்கிறோம். அதுக்கு முழுதுனா அவர் எங்கும் நீக்கமற நிறைந்திருப்பார் என்பதுதான். ஆக சாத்திர நூல்கள் அதில் வந்து மெயினாக மக்களுக்கு என்ன தெரியணும்னா சிவஞான போதத்தை மக்கள் நல்லா உணரணும். ஏன்னா சிவஞான போதம் தான் உங்களுக்கு வந்து இறைவன் உண்டு என்பது மெய்ப்பிக்கப்படும். சந்தேகம் இல்லாமல் இறைவன் உண்டு அப்படின்றத நம்ம தெரிஞ்சிக்க முடியும். அப்படிப்பட்ட இறைவனை தெரிஞ்சுக்கலாம். எல்லாருக்குமே தெரியும் இறைவன் உண்டுன்னு. ஆனால் அவர் எப்படி அணுகிறது, அவருடைய திருவருளை எப்படி பெறுவது, அதான் மக்களுக்கு தெரியல. ஒருத்தர் சொல்கிறாங்க, நாம் இதை செஞ்சால் இப்படி பெறலாம், நம்ம கால்நடையாக போனால் நம்ம வந்து இறைவனுடைய திருவருளை பெறலாம், நம்ம மொட்டை போட்டால் திருவருளை பெறலாம், அலகு குத்துனா திருவருளை பெறலாம், இல்லைன்னா இறைவனுக்கு நல்ல நைவேத்தியங்கள் வச்சா திருவருளை பெறலாம் அப்படி சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு முறைகளை வைக்கிறாங்க. அப்படின்னா திருவருளை பெறுவது எப்படின்னு ஒன்று வந்துருக்குது. ஏன் இத்தனை பண்ணணும், ஒரே மாதிரி செய்யலாமே. அப்போது ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று செய்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்னா இன்னும் இதுதான் இன்னும் சரியாக தெரியல. ஆக இறைவன் திருவருளை பெறணும்னா அந்த அவருடைய இலக்கணம் நமக்கு தெரியணும், அவருடைய பயன் இயல் நமக்கு தெரியணும்.
ஆகவே ஒரு வாஷிங் மிஷின் வாங்குறோம். வாஷிங் மிஷின் வாங்கி வச்சுட்டா மட்டும் போதுமா? அது எப்படி இயக்குவது, அது எப்படி இயங்குகிறது, அது எவ்வளோ போடணும் துணி, ஒவ்வொன்றும் நமக்கு தெரியணும். அந்த மேனுவல் இல்லைன்னா அதுக்கிட்ட போய் ஒன்றுமே அடைய முடியாது ஒரு சாதாரண பொருளுக்கு. அப்போனா நீங்கள் எடுத்து பாருங்க, இறைவன்னா அவர்கிட்ட போகிறதுக்கு உனக்கு அந்த மேனுவல் வேணும். அதை அந்த சிவஞான போதத்தில் இறைவனுக்கான இலக்கணத்தை சொல்லுது. ஆக அடுத்தது, நாம் இந்த உலகத்தில் இருக்கோம்னா ரெண்டு தான் உண்மையாக அடிப்படையாக நம்மக்கிட்ட இருக்குது. ரெண்டே ரெண்டு விஷயம் கண்ணுக்கு தெரிஞ்சு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. அதில் ஒன்று நாம உயிர். அடுத்தது நம்ம முன்னால் இருக்கின்ற உலகம், நாம் போகம், நம்ம அனுபவிக்க தகுந்த எல்லாமே. நான் இருக்கேன்னா என்னை சுற்றி இருக்கிற உயிர்கள், உயர்திணை, அஃறிணை, மரங்கள், விலங்குகள், பூமி எல்லாமே இருக்கு நமக்கு. அப்படின்னா இப்போ நமக்கு இந்த ரெண்டு இருக்கு, உயிர்னு ஒன்று இருக்கு, உலகம்னு ஒன்று இருக்கு. ஆக அதை பதி பசு பாசம், அதில் பசுவும் நமக்கு பாசமும் நமக்கு இருக்குது. நல்லா டிரான்ஸ்பரண்டாக தெரியுது, கண்ணுக்கு தெரியுது. ஒன்றே ஒன்று, இதை இயக்குவது யார் அப்படின்னா இயற்கைன்னு சொல்லலாம், அல்லது இறைன்னு சொல்லலாம், இறைவன் சொல்லலாம். இப்படி வருகின்ற போது இந்த மூணு தான், பதி பசு பாசம், இந்த மூன்று தான் நமக்கு இருக்கின்றது. இந்த மூன்று உண்டு அப்படி என்பதையும் அதனுடைய இலக்கணத்தையும் சொல்வது தான் சிவஞான போதம். அது தெரிஞ்சுக்கிட்டோம்னா, ஓ, ஒரு உயிர்னா இப்படி தான் இருக்குமா? வள்ளலார் சொல்லுவாங்க, குணம், அந்த குற்றமெல்லாம் குணமாக கொள்க. ஓ, அந்த உயிர்னா அப்படி தான் இயங்கும், ஒவ்வொரு உயிர் ஒரு ஒரு மாதிரி இயங்கும் அப்படி என்பது நம்முடைய உயிரோட இலக்கணம் இருக்கும். அதே மாதிரி ஒன்று ஞாபகம் வச்சுங்க, எல்லா உயிரும் ஒரே விஷயத்துக்கு தான் இயங்குது. எதுவுமே உயிராக இருக்கிற எல்லாமே ஒரு விஷயத்துக்கு தான் இயங்குது. அது என்னன்னு சொன்னால் மகிழ்ச்சியை நோக்கி தான் இது இயங்குது. மகிழ்ச்சிக்காகத்தான் அதுக்கு. நான் இப்போ பேசுகிறேன், நீங்கள் ஏன் கேட்குறீங்க? இதன் மூலம் மகிழ்ச்சி அடைய முடியுமா? மகிழ்ச்சிக்காக இயங்குறோம். சரி, இதுலேருந்து ஏதாவது கருத்து கிடைக்குமா, ஆன்மீக கருத்து என்பதுக்காக தான் நமக்கு வந்து மகிழ்ச்சிக்காக நம்ம வந்து உயிர்கள் இயங்குகின்றது. அப்போ உயிரோட இது இலக்கணம் அது. அதே போல் வந்து நாம் வந்து இன்னொன்று நமக்கு தெரியணும், நமக்கு இறைவன் என்ன மாதிரி கருவி கொடுத்துருக்காங்க. அந்த இயற்கை, அந்த இறை என்பது நமக்கு வந்து நம்ம பிறக்கும் போதே நமக்கு ஏறக்குறைய 96 கருவிகளோடு தான் நம்ம பிறக்கிறோம். நமக்கு அது ஆயுதங்கள், டூல்ஸ், அந்த தத்துவங்கள்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்மகிட்ட 96 டூல்ஸ் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதான் வள்ளலார்னு சொல்லுவார், ஆறாராய் காட்டி அருட்பெருஞ்சோதின்னு. அது ஒரு 36 தத்துவத்தை தான் அவங்க சொல்கிறாங்க. அப்புறம் தத்துவம் எல்லாம் என் வசமாயினன்றாரு. தத்துவம்னா எல்லா கருவிகள் எல்லாம் நமக்கு வசமாகும். இந்த இடத்துல கருவிகள் அப்படின்னா பஞ்சபூதங்கள் இருக்கு, அது நமக்காக இறைவன் கொடுத்தது.
பஞ்சபூதங்கள் நமக்காக கொடுத்துருக்கு, அதை நம்ம பயன்படுத்தணும். மண் தத்துவம் இருக்குது, மண்ணை வச்சுக்கிட்டு மண்ணிலேருந்து நீங்கள் வந்து சட்டி பானையும் செய்யலாம், அந்த மண்ணை வச்சு விதை போட்டு விவசாயமும் பண்ணலாம். ஸோ அந்த மண்ணை குழைச்சி வீடும் கட்டிட்டு போகிறாங்க. ஆக மண் தான், அந்த மண் தத்துவம் ஃபுல்லாக தெரியணும் நமக்கு. மண் நமக்கு எப்படிலாம் பயன்படுது அப்படி என்பதை நமக்கு தெரியணும், அந்த ஆதாரம் எப்படின்னு தெரியணும். ஆக பஞ்சபூதங்கள் நமக்கு கிடைச்சிருக்க கருவி. அதே போல் ஐம்பொறிகள், இது நம்முடைய கருவிகள், அதை எப்படி பயன்படுத்துறது. அதே மாதிரி 5 புலன்கள் நமக்கு பயன்படுது. மனத்தத்துவம்னு எடுத்தால் அதில் 4 இருக்குது. இப்படியே ஒன்று பார்த்தீங்கன்னா 96 இருக்குது. ஆக இவையெல்லாம் வந்து மக்களுக்கு போனோம்னா சாத்திர நூல்கள் தான் இது சொல்லும். இதெல்லாம் வந்து இதில் சொல்லாது, உங்களுக்கு வந்து தோத்திரத்தில் வெறுமனே ஒன்றுமே சொல்லாது. ஆக மக்கள் வந்து இனியாகிலும் சாத்திர நூல்களை தேடி தேடி படிங்க. சாத்திர நூல்களுடைய ஒரு விரிவு தான் மற்ற நூல்கள். இப்போ அதனால் நீங்கள் அதெல்லாம் படிக்கணும். ஒவ்வொருத்தரும் ஒழுக்கத்தால் நிரப்பணும். மக்களுக்கு உதவி செய்வதற்கு வந்து நம்ம துடிக்கணும். நம்ம ஏன் படிக்கிறோம், ஏன் வாழறோம்னா உதவி செய்வதற்கு. நான் உதவி செய்யணும், உதவி செய்யணும் என்கின்ற எண்ணம் வரணும். நாம் வந்து நம்ம சுற்றி இருக்கிற நம்முடைய இரத்த பந்தங்களுக்கு செய்வது ஒரு சிறிய சாதாரண உதவி. நமக்கு தெரியாத மூன்றாவது நபர்களுக்கு, முன்பின் தெரியாதவங்களுக்கு நம்ம இரக்கத்தோடு உதவி செய்யணும். அவங்களுடைய பயத்தை, நாம பயத்தை பூஜ்ஜியமாக்கணும். பயம்தான் நமக்கு காரணம். ஆக அந்த பயத்தை நம்ம வந்து பூஜ்ஜியமாக்கணும். ஆக மக்கள் நல்லா வாழணும்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு திருவருட்பாவில் இருக்குது. திருவருட்பாவை நீங்கள் பார்த்தீங்கன்னா எதெல்லாம் நீங்கள் விடணும் அப்படின்னு இருக்குது. ஒழுக்கம்னா என்னன்னு எத்தனை வகையான ஒழுக்கங்கள் சொல்கிறாரோ அந்த ஒழுக்கங்கள்லாம் எடுத்து நாம் நிரப்பிக்கணும். பண்ணும்போது உங்களுக்கு இந்த உலகம் வாழ்க்கை என்பது சாதாரணமாக ஆகிடும், ஆனந்தம் பெருகும். அதை அவ்வளோ அருமையாக இருக்கும். அதுக்கானதெல்லாம் அதில் இருக்குது. திருக்குறள்லேயே இருக்குது, திருக்குறள்லேயே நமக்கு இருக்குது. அது வந்து திருக்குறள்லேயே நமக்கு இருக்குது. ஆக நம்ம தமிழ்நாட்டில் இருக்க பல்வேறு நூல்களில் நமக்கு எல்லாமே இருக்குது. இந்திய மொழியில் இருக்க நிறைய எல்லாமே ஆன்மீகம் சார்ந்த நூல்கள் இருக்கின்றது. அதெல்லாம் பயன்படுத்தி எந்த ஆன்மீகத்திலையும் உங்களுக்கு ஒழுக்கம் சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த ஒழுக்கத்தெல்லாம் மக்கள் கடைபிடிச்சா ஒவ்வொன்று நம்ம வரலாம், மற்றவர்களுக்கு நாம் உதவி செய்ய முடியும். அடுத்த வாய்ப்பில் நம்ம ஒவ்வொன்றையும் கூட தெளிவாக ஒவ்வொரு ஐயா சொன்னது ஒவ்வொன்றையாக எடுத்து நம்ம யோசனை பண்ணி பேசலாம். இது இந்த அளவில் இந்த விழா இன்றைய தினம் நல்லபடியாக முடிஞ்சுது. நம்ம தொடர்ந்து சந்திக்கலாம், தொடர்ந்து பேசலாம். உங்களுக்கும் என்னெல்லாம் ஒழுக்கங்களை பற்றிலாம் பாருங்கள், நம்ம கலந்து பேசுவோம். இன்னொரு வாய்ப்பில் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
எல்லாரும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன சேனல் நம்ம?
செய்யார் சிவா சேனல்.
நல்லா பார்ப்பீங்களா என்னோட சேனல்? ஏய், நீங்களாம் வந்தீங்களாடா? பாய் பாய்.